வணக்கம் நண்பர்களே, உங்களோடு மீண்டும் ஒருமுறை இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற விஷயம் வந்து வழமை போல இதுவும் ஒரு முக்கியமானது. நான் பேசலாம் என்று நினைக்கின்றது வந்து தமிழீழ விடுதலை போராட்டமும் தூள் வியாபாரமும். இன்றைக்கு இலங்கையில குறிப்பாக வடக்கு கிழக்குல நாங்கள் பார்க்கிறோம் போதைப்பொருள் பாவனையும் அதால ஏற்படுகின்ற சீரழிவுகள் பற்றியும் நாங்கள் தினம் தினமும் கேள்விப்படுகின்றோம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகளாக இது ஒரு தொடர் கதையாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரும் முன் அது மிகப்பெரிய ஒரு கதையாடலாக இருந்தது. இன்று தினம் தினம் பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகிறது. இது எப்படி இருக்குன்னா, இது வந்து இன்றைக்கு இந்த சமூகத்துல உள்ள முக்கியமானவர்கள் கூட இதுல ஈடுபடுறதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக அங்கஜன் ராமநாதனுடைய ஒன்றுவிட்ட சகோதரர் ராஜன் என்பவர் இந்த தூள் வியாபார தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேரவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். ஸோ அவ்வளவுக்கு இந்த போதைப்பொருள் வியாபாரம் என்றது பெரும்பாலும் பரவலாகப்பட்டிருக்குது. அதை ஒரு ஓரளவு சகிப்புத்தன்மையோடு போகிற போக்கையும் நாங்கள் பார்க்கிறோம். என்றால் இந்த பொருளாதாரம் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய நிலையை தீர்மானிக்கிறது, அந்தஸ்தை தீர்மானிக்கிறது என்ற அடிப்படையில அந்த பொருளாதாரம் எப்படி வருகின்றது என்பதை பற்றி நாங்கள் பெரிதாக அலட்டிக் கொள்கிறோம். இந்த போதைப்பொருள் வியாபாரம், தூள் வியாபாரம் என்று அறியப்பட்ட இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கும் மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கிறது. போதைப்பொருள் ஒரு மிக மோசமான அழிவுக்கான ஒரு அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு உயிர்கொல்லி. ஆனால் அதனை நாங்கள் எங்களுடைய பயன்படுத்தி இருக்கிறோம். பெரும்பாலான இயக்கங்கள் இந்த போதைப் பொருளால் பெற்ற வருமானத்தை கொண்டுதான் தங்களுடைய இயக்கங்களை ஆரம்ப காலத்தில் இயக்கி இருக்கிறார்கள். அது வளர்ந்த பின்பும் பிற்காலங்களிலும் அவர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில குறிப்பாக அன்று பெரிய இயக்கங்களாக கருதப்பட்ட தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், தமிழீழ விடுதலை புலிகள், டெலோ மற்றும் அமைப்புகள் இதில் ஈடுபட்டு இருந்தனர். இந்த போதைப்பொருள் தொடர்பில் உலகின் பல்வேறு பாகங்களிலும் தமிழர்கள் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டும் வாழ்கின்றனர். நாங்கள் ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்துகின்ற போது எமது மக்களுக்கு விடுதலையையும் உரிமையையும் நாங்கள் வேண்டிக் கொடுக்கின்ற அதே சமயம் இன்னொரு சமூகத்தின் அழிவில இருந்து அதனை நாங்கள் செய்ய முற்பட்டிருக்கிறோம். இதுகின்ற அடிப்படையை கூட தமிழ் விடுதலை போராட்டத்தை மேற்கொண்டவர் இளைஞர்கள் அன்றைய காலத்தில் அதை சிந்திக்கவில்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சமூகத்துக்குள்ள அவர்கள் போதைப் பொருளை விற்கவில்லை, அவர்கள் வேறு சமூகங்களுக்குள்ள அது போய் சென்றடைய வைத்திருக்கின்றார்கள். அப்ப இன்னொரு சமூகத்தை அழித்து கொண்டு எங்களுக்கு ஒரு விடுதலை போராட்டமோ எங்களுக்கு ஒரு உரிமையையோ பெற்று விடுவோம் என்ற அந்த குறுக்கு வழி சிந்தனை கடைசியில அந்த போதைப் பொருள் எங்களையே அளிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கின்றது. தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் இந்த போதைப் பொருள் பாவனையால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. எங்களோட இளம் சமுதாயம் கிட்டத்தட்ட அழிந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த போதைப் பொருள் பின்னணியில வளர்ந்த இந்த இயக்கங்கள் ஆரம்ப காலத்தில் அதை இயக்க நலன்களுக்காக, இலக்கத்தினுடைய தேவைகள், பொருளாதார நலன்களை ஈடு செய்கிறதுக்காக இந்த போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டனர். அதற்கு பிறகு அவர்கள் சிலர் அதற்கு அடிமையாகினர். இயக்க மோதல்கள், படுகொலைகள் எல்லாம் வருகின்ற பொழுது அவர்கள் இதன் காரணமாகவே அவர்கள் பாதிக்கப்பட்டனர். அதே சமயம் பலர் வெளிநாடுகளுக்கு வந்து தங்களை விருத்தி செய்து கொள்வதற்கும் இந்த போதைப்பொருளால் பெறப்பட்ட பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றால் இந்த முகவர்கள், வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்புகின்ற முகவர்களும் இந்த போதைப்பொருள் வியாபாரிகளும் இவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட மிக நெருக்கமாக ஒன்றோடு ஒன்று கலந்து பணியாற்றி இருக்கின்றனர். இதற்கு விடுதலை அமைப்புகள் மத்தியில பெரிய வேறுபாடு இருக்கையில்லை. குறிப்பாக இந்த மூன்று விடுதலை அமைப்புகளும் இது விடயத்தில் மிக தீவிரமாக செயற்பட்டு இருந்தனர். அதில் பலரையும் மக்கள் அறிந்திருந்தனர். விடுதலை புலிகள் வந்து இதில் ஒரு கட்டுப்பாடை வச்சிருந்தனர். தாங்கள் போராளிகள் இவ்வாறு கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்களை வெளியிலே எடுக்கின்ற விடயங்களிலோ அல்லது அவர்களை தங்களுடைய போராளிகளாக காண்பதிலோ அவர்கள் இணைத்துக் கொள்வதே இல்லை. அவர்கள் கிட்டத்தட்ட இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் கிட்டத்தட்ட ஒரு புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடியவர்களாகவோ அல்லது தற்கொலை போராளிகள் போன்றோ இருப்பார்கள். அவர்கள் தங்களை போராட்ட உறுப்பினர்களாக, போராளிகளாக காட்டிக்கொள்வதும் இல்லை, அவர்கள் பதிவு செய்யப்படுவதும் இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையும் மிக மோசமானதாக முடிந்திருக்கு. ஒரு சிலரை நான் அறிந்தும் இருக்கின்றேன், விடுதலை புலிகளில் உள்ள சிலரை கூட அறிந்தும் இருக்கின்றேன். அவர்கள் எந்த தொடர்பும் இல்லாமல் தங்களுடைய பிற்காலத்தை மிகவும் மோசமான நிலையில கழிக்கின்றார்கள். சிலர் இன்னமும் சிறைகளில் கழித்து கொண்டு இருக்கின்றனர். அப்ப அந்த வகையில தான் நாங்கள் இந்த இந்த உரையாடலை இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் அண்மையில தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஒரு நினைவஞ்சலியை வெளியிட்டிருக்கின்றது வாமதேவன் என்பவர் தொடர்பாக. வாமதேவன் அவர்கள் அண்மையில காலம் சென்றிருக்கிறார். அவருடைய இயற்பெயர் குமார் நல்லித்தம்பி சின்னையா. கொல்லங்கலட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த குமார் என்பவர் காலங்களில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தில் இணைந்து ஒரு கொமாண்டராகவும் முகாம் பொறுப்பாளராகவும் செயற்பட்டிருக்கின்றார். அவருடைய வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். இதுல முக்கியமானது என்னென்றால், இவர் சிறு வயதிலேயே சிறு குறும்புத்தனங்கள், குழப்படிகள் என்று ஒரு கல்வியில் நாட்டம் இல்லாத ஒருவராக இருந்திருக்கின்றார். அதே சமயம் ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற சேர்பொன்ன அருணாசலம் அவர்களுடைய பரம்பரை தொடர்புகளும் இவர்களுக்கு இருக்கின்றது நினைக்கிறேன். ஆரம்ப காலங்களில் இவர் தமிழரசு கட்சியின் தலைவர் எஸ் ஜே வி செல்வநாயகம் அவர்களின் சாரதியாக இருந்திருக்கின்றார். அதே காலப்பகுதியில இவர் இந்த வாகனம் ஓட்டுவதில் இவர்கள் இவருக்கு இருந்த ஆர்வம் காரணமாக அந்த பணி அவருக்கு கொடுக்கப்பட்டது. என்ன, இவர் கல்வி அதுகள் ஒன்றிலையும் ஆர்வம் இல்லாமல் குழப்படி செய்து கொண்டிருக்கின்றார் என்றுட்டு தகப்பனார் ஒரு தீவிர தமிழரசு கட்சி ஆதரவாளராகவும் இருந்ததால அவர் செல்வநாயகத்துக்கு ஒரு சாரதியாக சேர்த்து கொள்கிறார். அந்த காலத்துல அவருக்கு விடுதலை புலிகளின் தலைவர் அன்று சிறு பையனாக இருந்த எல்லோருமே அன்று அன்றைய காலத்தில் சிறு பையன்கள் தான், இளைஞர்கள் தான். பிரபாகரனுடைய தொடர்பும் வருகிறது. இப்ப பிரபாகரன் பொதுவாகவே வாகனம் ஓட்டுவதில் அவ்வளவு ஆர்வமற்றவர் என்றால் பாண்டி பஜாரில் நடந்த சுடுபாட்டின் போது கூட அவருடைய நண்பர் ராகவன் சின்னையா ராஜேஷ்குமார் தான் அந்த மோட்டார் பைக்கை ஓட்டி கொண்டு சென்றார். பிரபாகரனுக்கு அந்த வாகனம் ஓட்டுவதில் ஒரு பயம் இருப்பதாக ராகவன் சில இடங்கள்ல தெரிவிச்சிருக்கிறார்கள். அதே போல இந்த குமார் நல்லித்தம்பி சின்னையாவும் பிரபாகரனும் சில சமயங்கள்ல அவரை ஒரு சாரதியாக பயன்படுத்தி இருக்கிறார். பெரும்பா பொதுவாக இந்த அன்றைய தினம் இயக்கங்கள் தங்களுடைய வளர்ச்சிக்கு கொள்ளைகளில் ஈடுபடுவது வழமை. அவ்வாறான கொள்ளை சம்பவங்களுக்கு பாவிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இக்காலத்தில் வாமதேவன் என்று அறியப்பட்ட குமார் நல்லித்தம்பி சின்னையா வாகனம் ஓட்டி இருக்கிறார். அது ஆரம்ப தொடர்பு பிரபாகரன் அவர்களுடைய வந்தது. அதற்கு பிறகு பிரபாகரன் அவர்கள் இவருக்கு ஒரு வேலை ஒன்றை கொடுத்து மலையகத்துக்கு விட்டிருக்கிறார். இவர் சற்று குரலி வித்தை காட்டக்கூடிய ஒருவராக இருந்தபடியால் அங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டு வெலிகடை சிறையில் அடைக்கப்படுகின்றார். அதை அதற்கு முன்பாக, இந்த வெலிகடைக்கு போறதுக்கு முன்பாக இவர்கள் மட்டக்களப்பு செங்கலடி கிராமிய அபிவிருத்தி வங்கியை கொள்ளையிடுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அது வந்து அதில் பிரபாகரன் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. நாகப்படை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கும் ஒரு எண்ணத்தோடு இந்த பிற்காலத்தில் வாமதேவன் என்று அறியப்பட்டவர் இன்னும் ஒரு மூன்று பேரோடு சேர்ந்து செங்கலடி கிராமிய அபிவிருத்தி வங்கியை கொள்ளையிட முயற்சித்தனர். அதுல லாலா ரஞ்சன் கனகரத்னம், அவர் அளவெட்டியைச் சேர்ந்தவர், வாசுதேவாவுடைய சகோதரர் பிரம்மதேவா, வேலும் மயிலும், அடுத்தது வாமதேவன். இவர்கள் நால்வரும் செங்கலடி கிராமிய அபிவிருத்தி வங்கியை கொள்ளையிட ஒரு முயற்சி செய்து பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டார்கள். அவர்கள் அந்த கொள்ளை நடந்த பொழுது அந்த வங்கியினுடைய மேற்காப்பாளர் இவர்களை அடையாளம் கண்டுட்டார். ஆனால் இருந்தாலும் அணிவகுப்பின் போது அவர் இவர்கள் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை. அதான் இதனை தப்பிவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் இவர் மலையகத்துக்கு பிரபாகரனுடைய தேவைக்காக அனுப்பப்பட்டு அங்கு கைது செய்யப்பட்டு வெலிகடை சிறையில் அடைக்கப்படுகிறார். வெலிகடை சிறையில அவரும் லாலா ரஞ்சன் கனகரத்னம், இன்னொரு கனகரத்னம் இருந்தார். அது விடுதலை புலிகள் காலத்துல பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார். அவருடைய மகனும் விடுதலை புலியில் இருந்தவர். அவருக்கும் பேர் ரஞ்சன் நினைக்கிறேன். அவர் விடுதலை புலிகளின் முக்கிய ஒரு உறுப்பினராக இருந்து கைது செய்யப்பட்டவர். இப்ப விடுதலை விடுதலை செய்யப்பட்டிருக்கணும். அந்த ரஞ்சன் அல்ல இவர், இவர் இன்னும் ஒரு ரஞ்சன்.
அப்ப இவர்கள் அங்கு வெலிகடை சிறையில வச்சிருக்கின்ற பொழுது வாமதேவன், மாணிக்கதாசன் போன்றவர்களும் அங்கு சிறையில இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்கள் ஒரு அரசியல் போக்கற்ற ஒரு விளையாட்டுத்தனமான குளறி வித்தைகள் வந்து பலருக்கு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருந்தது. அதற்கு பிறகு அந்த அந்த காலகட்டத்துல தான் வெலிகடை சிறை உடைப்பு நிகழ்கிறது. இந்த வில வெலிகடை சிறை உடைப்பின் போது ஐம்பத்தி மூன்று தமிழ் கைதிகள், குட்டிமணி தங்கத்துரை உட்பட ஐம்பத்தி மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பாரிய இனக்கலவரமும் ஏற்பட்டு இலங்கை வரலாற்றில ஒரு கரை படிந்த பக்கங்களாக அது இருந்தது, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அந்த வெலிகடை படுகொலையை தப்பியவர்கள் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்படுகின்றார்கள். அப்படி மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்ட பின்னர் அங்கு ஒரு சிறை உடைப்பு நடக்கின்றது. அது பெரும்பாலும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த சிறை உடைப்பை செய்கின்றனர். மட்டக்களப்பு சிறை உடைப்பில் பெரும்பாலானவர்கள், அது புளோட் மேற்கொண்ட சிறை உடைப்பு, பெரும்பாலானவர்கள் புளோட்டோடு இணைந்து கொள்கின்றனர். ஆனால் அதுல ஏற்கனவே வாமதேவன், மாணிக்கதாசன் போன்றவர்களோடு ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக லாலா ரஞ்சன் விடுதலை புலிகளோடையே சேருகின்றார். இதிலே ஒரு இணைக்கதையாக அந்த காலகட்டத்துல மட்டக்களப்பு சிறைச்சாலையில நிர்மலா ராஜசிங்கம் இருந்தவர். அவர் அந்த சிறையுடைப்பில இருந்து வெளியில வரமாட்டேன்ட்டார். இன்று மிக கடுமையான புலி எதிர்ப்பாளராக இருக்கின்ற நிர்மலா ராஜசிங்கம் அன்று தம்பி பிரபாகரன் வந்து கூப்பிட்டால் தான் வெளியிலே வருவேன் என்று அவர் சிறையால வெளியில வரையிலே என்ற ஒரு நகைச்சுவையான கதையும் இருக்கின்றது. அதே போல அதுக்கு பிற்பாடு ஆனால் அதத்துல நித்யானந்தன் அவர்கள் சிறையுடைப்பிலிருந்து வெளியே வந்து விட்டார். வெளியில வந்தவர்கள் பெரும்பாலும் வந்தவுடனேயே புளொட்டினால் பின்தளத்துக்கு இந்தியாவுக்கு அனுப்பப்படுகின்றனர். அங்கு வாமதேவன் இந்திய கமாண்டோ பயிற்சிகளை முடித்துக்கொண்டு பல்வேறு காரணங்களுக்காகவும் பெயர் பெற்ற அந்த பி கேம்ப், அதாவது விடுதலை புலிகளின் வதை முகாமான துணுக்காயின் ஒரு மினி மினி துணுக்காய் என்று சொல்லலாம், பி கேம்புக்கு பொறுப்பாக நியமிக்கப்படுகின்றார். இந்த பி கேம்பில் தான் விடுதலை அங்க துணுக்காயில போல ஆயிரக்கணக்கானவர்கள் இல்லாமல் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இங்கு கைது செய்யப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். இங்கும் இந்த சித்திரவதைகள் மிக கொடுமையானதாக இருந்தது. இதனை புதியதோர் உலகம் நூலில் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள், எவ்வாறான சித்திரவதைகள் எல்லாம் காணப்பட்டது என்று. அதை போல பல மடங்கு சித்திரவதைகள் அதன் பின்பு துணுக்காயில் விடுதலை புலிகளால் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானோருக்கு மேற்கொள்ளப்பட்டதாக தற்பொழுது பல தகவல்கள் வெளிவருகின்றன. அதனை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் அன்றே உறுதிப்படுத்தியும் இருந்தது. தற்பொழுது அந்த துணுக்காய் முகாமில் இருந்து தப்பியவர்கள் பலர் அதனை ஆவணப்படுத்தியும் இருக்கின்றார்கள். புளொட்டிலும் அவ்வாறான மோசமான சித்திரவதைகள் இந்த பி கேம்ப் மினி துணுக்காயில் நிகழ்ந்திருக்கின்றது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு இருபத்தைந்து பேர் வரை மோசமான சித்திரவதைகளுக்கு உட்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவ்வாறான சித்திரவதைகளில் அந்த பி கேம்ப் முகாமுக்கு பொறுப்பாக இருந்த நியமிக்கப்பட்ட வாமதேவனும் அந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல்கள் பரவலாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தீப்பொறி குழுவினரும் இதனை இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றனர். அவர்களுடைய புதியதோர் உலகத்திலும் அது அது போன்ற அவருடைய அவர் பற்றிய தகவல்கள் பதிவாகி இருக்கின்றது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த பி கேம்பில வந்து தங்கராஜா மாஸ்டர் என்பவர் அங்கு பெரும்பாலும் அரசியல் வகுப்பெடுப்பவர். பொதுவாக இந்த ஆயுததாரிகளுக்கு எப்பவும் அரசியல் கற்பிக்கிறவர்கள் மீது எப்பவுமே ஒரு காய்ச்சல், அது ஒரு காய்ச்சல் ஒன்று இருக்கு. அவர்கள் மீதான சந்தேகங்கள் எப்பொழுது அது பிரபாகரனுக்கும் இருந்திருக்கு, உமாமகேஸ்வரனுக்கும் இருந்திருக்கு. அப்ப இந்த அரசியல் கயப்பவர்கள் ஏதோ தங்களுக்கு எதிராக செயற்பட போறார்கள், தங்களை தூக்கி எறிந்து பதவியை கைப்பற்ற போறார்கள் என்ற எண்ணம் இவர்கள்ட்ட இருந்திருக்கு. அதாலதான் இந்த அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் அடிக்கடி தண்டனைக்குள்ளாவார்கள். அது மாதிரி தங்கராஜா மாஸ்டர் அவரோட இருந்த இருபத்தி மூன்று பேருக்கு கிட்ட கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அதுல வாமதேவாவினுடைய மைத்துனர் ஆண்டனி என்பவரும் இருந்திருக்கிறார். தன்னுடைய விசுவாசத்தை காட்ட ஆண்டனிக்கும் இவர் அடித்து கொடு சித்திரவதைகள் செய்ததாக தகவல்கள் இருக்குது. இந்த காலகட்டத்துல தான் அந்த முகாமுக்கு வந்த சங்கிலி விஷயங்களை விசாரித்து அவர்கள் இருபத்தி லட்சம் பேரையும் வெளியே அனுப்பியதாக ஒரு தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்படி செய்திருக்காவிட்டால் அவர்களில் சிலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று அந்த பதிவு தெரிவிக்குது. இப்ப இவ்வாறான சம்பவங்கள் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தில் சங்கிலி வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஒருவராகத்தான் கற்பிதப்படுத்தப்பட்டு வந்தது. பெரும்பாலும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தை பொறுத்தவரை தமிழீழ விடுதலை புலிகள் எப்படி வல்வெட்டித்துறை சார்ந்த ஒரு அமைப்பாக இயங்கியதோ ஆரம்ப கட்டத்தில், பிற்காலத்திலும் அதன் தலைமை பெரும்பாலும் வல்வெட்டித்துறை சார்ந்து இருந்தது ஆரம்ப காலத்தில். அதே போல தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் பெரும்பாலும் சுழிபுரம் சார்ந்ததாகத்தான் இருந்தது. அது காரணம் சுழிபுரம் என்றபடியால் சந்ததியார் அந்த காலகட்டத்தில தன்னுடைய நட்பு வட்டங்கள் உறவு வட்டங்களுக்குள்ளதான் பலரையும் இயக்கத்துல சேர்த்திருந்தார். அதே அந்த சுழிபுரம் கேங் தான் கடைசி அப்லோட்டுடைய அழிவுக்கும் ஒரு ஒரு காரணமாக அமைந்தது. உமாமகேஸ்வரன் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்தவர், நாங்கள் கட்டுவன் பகுதியைச் சேர்ந்தவர். அதே மாதிரி வாமதேவனும் கொல்லங்கலட்டி தெல்லிப்பளை அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர். கொல்லங்கலட்டி கட்டுவன் அந்த பிரதேசத்தை தான் அவரும் சேர்ந்தவர். அப்ப இந்த சங்கிலி பொதுவாக மிக கொடூரமான ஒருவராகத்தான் சித்தரிக்கப்பட்டார். நான் சங்கிலி பற்றி எனக்கு மற்றுமொரு தகவல் சொல்லிக்குள்ள, சங்கிலி வந்து விசுவாசத்துக்காக இதையும் செய்வார். ஒருவரை கொல்வார், கொன்றவரை வெட்டி பேக்ல போட்டு கொண்டு வான்னா கொண்டு வரக்கூடிய அளவுக்கு விசுவாசமான ஒரு ஒரு கொலையாளியாகவும் அவர் இருந்திருக்கின்றார். நான் நினைக்கிறேன் அவர் பிற்காலத்துல முள்ளிக்குளம் தாக்குதலில் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டிருந்தார். பிறகு மாணிக்கதாசன் வந்து வவுனியாவில் வந்து புலிகள் புளோட் அமைப்புக்குள் ஊடுருவி அவரை படுகொலை செய்தனர். இது போனது. ஆஹ் இப்படியெல்லாம் நடக்கல வாமதேவன் இந்த பி கேமுக்கு பொறுப்பாக இருந்து இந்த சித்திரவதை அதுகளிலையும் ஈடுபட்டிருக்கிறார். அதே நேரம் அதுக்கு பிறகு பயிற்சிக்கு சென்ற தற்பொழுது இஎன்டிஎல்எஃப் தலைவராக இருக்கின்ற பரந்தன் ராஜன் பிஎல்ஓ ட்ரைனிங் முடித்து வந்து முகாம் பொறுப்புகளை எடுக்கின்றார். அப்பொழுது இவர்கள் வாமதேவன், அந்த நேரம் தாஸ் என்பவரும் இவரோடு வந்து இணைந்து கொள்கிறார் நினைக்கிறேன். இவர்கள் வந்து இயக்கத்துக்கான நிதி சேகரிப்புக்காக இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அதற்காக இவர்கள் மும்பை சென்று இந்த வியாபாரத்தில் ஈடுபடுகின்றனர். இவர்களை கண்காணிப்பது, இவர்களிடமிருந்து பணம் பெறுவது போன்ற விஷயங்களை வெற்றி செல்வன் அமைப்புக்காக மேற்கொண்டிருந்தார், புளோட் அமைப்புக்காக மேற்கொண்டிருந்தார். இந்த முக்கூட்டணி பல ஓரளவு நிதி பங்களிப்பை புளோட் இயக்கத்துக்கு வழங்கி கொண்டிருந்தனர். வேறும் சிலர் இந்த விடயங்கள்ல ஈடுபட்டு வந்தனர். ஆனால் முஸ்தபா போன்றவர்கள் பெரும்பாலும் அந்த அந்த இயக்க தேவைகளுக்கு அதனை மேற்கொண்டனர். ஆனால் விடுதலை தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்துக்குள் ஒரு பெரும் பிரச்சனை என்று வந்து அந்த இயக்கம் ஈடாடி போன சமயத்தில் எண்பத்தைந்துகளின் பிற்கால பகுதியில இயக்கம் ஒரு முடிவுக்கு வருது. இயக்கத்துக்குள்ள உள்ள உள் உள்முரண்பாடுகள், இவ்வாறான படுகொலைகள் எல்லாம் கேள்விக்குட்படுத்தப்பட்டு, தலைமை கேள்விக்குட்படுத்தப்பட்டு, பெரும்பாலும் அந்த இயக்கத்தின் அரசியல் விடயங்களில் ஈடுபட்ட மதிப்புக்குரியவர்கள் பெரும்பாலும் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறிவிட்டனர் என்றே சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து புளோட் அவ்வளவு ஒரு பெரிய தாக்குதல் ஒன்றையும் செய்யல. ஆனால் அந்த காலகட்டத்துல நிக்கரவெட்டியா, குருநாகல் மாவட்டத்துல நிக்கரவெட்டியாவில் ஒரு பாரிய வங்கி கொள்ளை சம்பவம் ஒன்றில் ஈடுபட்டு போலீஸ் நிலையத்தையும் தாக்கி அந்த பணத்தை கொண்டு வருகின்றனர். பெருந்தொகையான பணம் கொண்டு வரப்பட்டது. அந்த நிக்கரவெட்டியா தாக்குதல்ல வந்து யாரையும் கொல்லாமல் அந்த தாக்குதலை மேற்கொள்ளும்படிதான் அந்த உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. பெரும்பாலும் தாக்குதலும் அவ்வாறுதான் நடந்தது. ஆனால் வாமதேவன், அந்த வாமதேவன் தலைமையில் தான் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கிய நடவடிக்கை. இருந்தாலும் வாமதேவன் தேவையற்று துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு ஒரு இருவர் அதுல மரணித்தவர்கள் நினைக்கிறேன். ஆனால் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் அந்த இருவருக்குமாக நான் நினைக்கிறேன் அந்த அந்த இறப்புக்கு மன்னிப்பு கேட்டு துண்டு பிரசுரமும் வெளியிட்டிருக்கணும். அந்த காலத்தில் அவர்கள் கழக வானொலி ஒன்றையும் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதிலேயும் அவர்கள் அதை அறிவித்திருந்திருக்கின்றார்கள். அந்த இருவர் கொல்லப்பட்டதுக்கான வேதனையையும் மன்னிப்பையும் கோரியிருந்தனர் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு புளொட்ல மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான தாக்குதல், அது ஒரே ஒரு தாக்குதலும் அதுதான் நிக்கவரட்டியா தாக்குதல். அதுக்கு பிறகு புளொட் எந்த விடயத்தையும் செய்யல. அவர்கள்ட்ட திறமையானவர்கள் இருந்தார்கள். பாலஸ்தீனத்தில் பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் இந்தியாவில் பயிற்சி பெற்றவர்கள் என்று இரண்டு வகையான பயிற்சி பெற்ற திறமையாளர்கள் இருந்தார்கள். இன்னும் ஒன்றும் அதில் சொல்ல முக்கியமாக பலஸ்தீன விடுதலை போராளிகளோடு பயிற்சி பெற்றவர் பெறுகின்ற பொழுது இஸ்ரேலுடைய கவச வாகனத்தை முதல் தடம் புரட்டியதும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் போராளிகள் என்றும் ஒரு வரலாற்று குறிப்பொன்று இருக்குது. பிற்காலத்தில் தீப்பொறி என்ற அமைப்பை உருவாக்கியவர்கள் தான் அதை செய்தார்கள். குறிப்பாக ஜான் மாஸ்டர் அதனை அதை செய்ததாக சொல்லப்பட்டது. இவ்வாறு அவர்களுக்கு ஒரு ஒரு வரலாறு இருக்கு. ஆனால் தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்துல அவர்கள் பாரிய தாக்குதலினை மேற்கொள்ளல. குறிப்பாக இந்த நிக்கவரட்டியா தாக்குதல் ஒரு முக்கியமான தாக்குதலாக அமைந்தது, வெற்றிகரமானதாகவும் அமைந்தது. அதற்கு பிறகு பிஎல்ஓ ட்ரைனிங் முடித்து வந்த பரந்தன் ராஜனி தற்போதைய இஎன்டிஎல்எஃபினுடைய தலைவர் அந்த பொறுப்பை எடுக்கின்றார். முகாம் பொறுப்புகளை எடுக்கின்றார். முகாம் பொறுப்புகளை எடுக்கப்பட்ட போது குமார் மற்றது தாஸ், ரவி போன்றவர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் நிதி சேகரிப்புக்காக. அதனை கண்காணிக்கின்ற பொறுப்பில் வெற்றி செல்வன் இருக்கின்றார். அவர் பெரும்பாலும் வெற்றி செல்வன் டெல்லியில தான் அவருடைய அலுவலகம் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. ஒரு அரசியல் அலுவலகமாக இருந்தாலும் இவர்களை கண்காணிக்கிறது அல்ல இவர்கள்ட்ட இருந்து பெறக்கூடிய நிதியை பெற்று இயக்கத்துக்கு வழங்குவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார். அப்ப இயக்கத்துக்குள்ள பிரச்சனையும் வந்து இயக்கம் இயங்கா போன ஒரு சூழல்ல வாமதேவன், ரவி, தாஸ் போன்றவர்கள் இயக்கத்துக்கு தூள் கடத்தின அல்லது போதைப்பொருள் கடத்திய நிலைமை மாறி அவர்கள் தங்களுடைய சொந்த தேவைகளுக்காக அதனை மேற்கொள்கின்ற அல்லது அதனையே ஒரு தொழிலாக கொள்கின்ற நிலைக்கு மாறுகின்றனர். அவர்கள் அவ்வாறு மாறி இந்தியன் படத்தில் வருகின்ற கமலஹாசன் போன்று வாமதேவன் வந்து கேப்டன் குமார் ஆகிறார். மும்பாயினுடைய ஒரு பிரதேச ஒரு பகுதியில் வாமதேவன் குமார் ஆகிறார். அந்த இடத்துல இந்த போதைப்பொருள் சாம்ராஜ்யம் ஒன்றையே அவர் கட்டியமைக்கின்றார். அந்த சாம்ராஜ்யத்தை அதன் ஊடாக அந்த நேரம் அவர் நினைக்கிற வெளிநாடுகளுக்கும் நபர்களை அனுப்புகின்ற வேலைகளையும் அவர் அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் அவர் தன்னுடைய பிற்காலத்திலேயோ தன்னுடைய மனைவி பிள்ளைகளையும் கனடாவுக்கு அனுப்பிவிட்டார். அவர்கள் தற்பொழுது கனடாவில் வாழ்கின்றனர். வாமதேவன் ஒரு தடவை இந்த குரளி வித்தை காட்டுகின்ற பொழுது வானத்தை நோக்கி சுட்டதில் அந்த மின் கம்பிகள் அறுந்து மக்கள் மத்தியில விழுகுது. அந்த அங்க பேமெண்ட்ல படுத்திருந்தவர்கள் மீது அந்த கம்பிகள் விழுந்து அதில் சிலர் உயிரிழக்கின்றனர். கிட்டத்தட்ட எங்களோட தமிழாராய்ச்சி மாநாட்டில் சட்டவிரோதமாக வந்தவர்களை கைது செய்ய முற்பட்ட போலீஸ் உயர் அதிகாரி வானத்தை நோக்கி சுட்டு தந்தி கம்பி விழுந்து அந்த தந்தி கம்பியெல்லாம் ஒன்பது பேர் உயிரிழக்கின்றனர். அது எப்படி தமிழுடைய தமிழர்களுடைய வரலாற்றை மாற்றியதோ காலத்தில் இந்த தமிழ் தேசிய வளர்ச்சி போன்ற விடயங்கள் தாக்கத்தை செலுத்தியதோ, அதே போல மும்பாயில் வாமதேவன் அல்லது கேப்டன் குமார் வானத்தை நோக்கி சுட்ட சுட்ட கம்பி மின் கம்பிகள் அறுந்து விழுந்து மக்கள் இறந்தது அவருடைய வாழ்க்கையில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து வாமதேவனை அல்லது கேப்டன் குமாரை கைது செய்வது தமிழகத்திலிருந்து ஸ்பெஷல் போர்சஸ் விசேட படையினர் அனுப்பப்பட்டு அவர் கைது செய்யப்பட்ட நீண்ட காலமாக சிறையில் இருந்தார். அதன் பின்பு சில ஆண்டுகளுக்கு முதல் விடுவிக்கப்பட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். விடுவிக்கப்பட்டு சுகவீனமுற்றும் இருந்தவர். அதன் பின் அவர் அங்கேயே ஒரு மும்பையைச் சேர்ந்த ஒரு பெண்ணோடு வாழ்ந்து வந்தவர். தற்பொழுது சில நாட்களுக்கு முன்பா முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்த இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மரணத்தை தழுவியிருக்கிறார். இந்த வாமதேவனுடைய இந்த முடிவு இப்படி அமைஞ்சிருக்குது. ஒரு அரசியலற்ற மனிதராக வாழ்ந்து அவருடைய அமைப்புக்கோ சமூகத்துக்கோ ஒரு பயனற்ற அல்லது ஒரு தவறான எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அதே போல அவரோடு இணைந்த மற்றுமொருவர் ரவி என்பவர், அவரும் இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தவர். அதன் பிற்பாடு அவர் கன்னடாவை சேர்ந்த ஒரு பெண்ணை மணம் முடித்து அவர்களுக்கிடையே ஏற்பட்ட சொத்து தகராற்றில் அவர் நஞ்சூட்டி கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்களோடு ஈடுபட்ட மற்றொருவர், அவரும் ஒரு முக்கியமான நபர், தாஸ், கலாதாஸ் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வீடு படம் வெளிவந்ததை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். பாலு மகேந்திரா மிகச்சிறந்த ஒரு படம். அதன் தயாரிப்பாளர் இந்த கலாதாஸ். அவரும் இவ்வாறான செயல்களில் போதைப் பொருள் கடத்தல், தூள் வியாபாரத்தில் ஈடுபட்ட போதும் தற்போது கனடாவுக்கு சென்று அவர் அந்த நிதிகளை வேறு முதலீடுகளில் இட்டு அவர் மிகுந்த ஒரு கோடீஸ்வரராக வாழ்கின்றார். அண்மையில கேள்விப்பட்ட வரைக்கும் கனடாவில் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்று அமைவதற்காக பல கோடிகளை மில்லியன்களை பங்களிப்பு செய்ததாக கேள்விப்பட்டிருந்தேன். எதுவாறாயினும் இவ்வாறான வியாபாரங்கள் வந்து நிச்சயமாக தடுக்கப்பட வேணும். அது குறிப்பாக அது விடுதலை போராட்டத்தில் இணைக்கப்படுவது மிக மிக மோசமானது. இதுல முக்கியமானது என்ன என்றால், மரணம் யாரையும் புனிதப்படுத்துறது இல்லை. இவ்வாறான ஒருவர் மரணித்த பின் அவர் மீதான விமர்சனங்கள் வைக்கின்றது மிகவும் சிக்கலானது என்றதை நான் புரிவேன். என்னுடைய இந்த விமர்சனம் தொடர்பாக எனது நண்பர்கள் அல்லது என்னுடைய சகோதரனின் நண்பர்கள் என்று பல பல்வேறு தளத்தில் இருந்து ஒரு அழுத்தங்கள் வரும், இதை தவிர்த்திருக்கலாம் என்ற ஆலோசனைகளும் வரும் என்று நான் நினைக்கிறேன். என்னால் இதே போல அதற்கு முதலும் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. மரணங்கள் என்னென்றால் கேப்டன் குமார் அல்லது இந்த வாமதேவன் அவர் ஒரு ஒரு த கட்டளையிடும் இடத்தில் இல்லை என்று சொன்னார். அவர் ஒரு சாதாரணமான ஒருவராக ஒரு போராளியாகவோ இருந்திருந்தால் இதனை கடந்து செல்ல முடியும். அல்லது இதனை தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் இதற்கு அஞ்சலி செலுத்தி இருக்காட்டிலும் இதனை கடந்து செல்ல முடியும். ஆனால் அவர் ஒரு பொறுப்பான பதவியில், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் பொறுப்பான பதவியில் இருந்திருக்கிறார், முகாம் பொறுப்பாளராக இருந்திருக்கின்றார். அவருடைய செயல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை, அது கண்டிக்கப்படவில்லை. குறைந்தபட்சம் அந்த அஞ்சலியை செலுத்தாமல் தவிர்த்திருக்கலாம். என்ன தவறான முன்னுதாரணங்களை நாங்கள் முன்வைக்கின்ற பொழுது அது எதிர்காலத்தில் தவறுகள் மீளவும் இடம்பெற வழிவகுக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த விமர்சனத்தை நான் வைக்க நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன். இதை நான் விரும்பி செய்த என்று சொல்ல இயலாது. ஆனால் இருந்தாலும் ஒரு ஊடகமாக இவ்வாறான பக்கங்களையும் மக்களுக்கு காட்டப்படுறது, மக்களுக்கு அறிந்திருக்க வேண்டியது மிக அவசியம். நாங்கள் ஒரு விடுதலை போராட்டம் ஒன்றை ஆரம்பித்து போட்டு அதுல எமது மக்களை உட்படுகொலைகள் மேற்கொண்டு அதுக்கு பிறகு இன்னொரு சமூகத்தை அளிக்கின்ற இந்த போதைப்பொருள் போன்ற வியாபாரங்களை அமைப்பு ரீதியாக மேற்கொள்வது மிக தவறானது. அவ்வாறான மனிதர்களை ஒரு போராளிகளாக காட்டுறது என்றதும் மிக தவறான விடயம் என்றது என்னுடைய அபிப்பிராயம். அந்த அடிப்படையில் தான் இந்த விமர்சனங்களை நான் வச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வளவு நேரம் இருந்து இதனை பார்வையிட்டதுக்கு நன்றி. மற்றொரு உரையாடலில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.